ஆமென். ஏன்னா இந்த ஐக்கியம் இல்லை என்றால், இந்த ஒரு மனம் இல்லை என்றால், வேதத்தில் சொல்லப்படுகிறது. யோவான் எழுதின முதலாவது நிருபத்தில் ஒன்றாவது அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்களை வாசிக்கப்படும் போது மூன்றாவது வசனத்தில் முதல்ல வாசிக்கலாம்.
நீங்களும் எங்களோட ஐக்கியமுள்ளவர்கள் ஆகும்படி,
நீங்களும் எங்களோடு கூட ஐக்கியம் உள்ளவர்களாய் ஆகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு நாங்கள் என்ன பண்றோம்?
நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அறிவிக்கிறோம்.
அறிவிக்கிறோம்.
எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும்
எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
இருக்கிறது.
ஆமென். அப்போ நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்க வேண்டும்?
இயேசு கிறிஸ்துவோடு.
யாரோடு இருக்க வேண்டும்? சரி, ஐக்கியம். ஆமென். நாம் எல்லாரும் எப்படி இருக்க வேண்டுமா?
ஐக்கியமுள்ளவர்களாய்,
நாம் எல்லாரும் எப்படி இருக்கணும்?
ஒரே மனமுள்ளவர்களாய்,
எல்லாரும் சொன்னாதான் நான் நிறுத்துவேன். ஆமென். நாம் எல்லாரும் எப்படி இருக்கணும்?
ஐக்கியமுள்ளவர்களாய்.
ஐக்கியம் உள்ளவர்களா இருக்கணும். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஐக்கியம் உள்ளவர்களா இருந்தாதான் இந்த உலகத்திலே நாம் ஜெயத்தை காண முடியும். ஹல்லேலூயா. இந்த உலகத்திலே ஜெயத்தை காண வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒருவரோடு ஒருவர் யாரோடு ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் நம்மளுடைய ஐக்கியம் என்ன பண்ணணும்?
குமாரனாகிய
இருக்கிறதா இருக்க வேண்டும். ஆமென். ஐக்கியத்திற்கு எது தடையாய் வரும்னு சொன்னா, ஐக்கியத்துக்கு எது தடை வரும்? ஐக்கியத்துக்கு என்ன தடைகள் ஏற்படும் சொன்னால், எத்தனை பேர் இது தெரியும்? ஒருவர் ஐக்கியமா இருந்தா அந்த ஐக்கியத்துக்கு தடை எப்படி வரும்னு தெரியுமா? எப்படி வரும்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன். ஒரு ஐக்கியத்திற்கு ஒரு சபை இருக்குதுன்னு வச்சுங்களேன், சபை ஒரு ஐக்கியம். இந்த சபைக்கு உண்டான ஐக்கியத்தை கெடுப்பதற்கு அல்லது உடைப்பதற்கு எது தேவைப்படும் சொல்லுங்க பார்க்கலாம். போட்டி. என்ன போட்டி? பொறாமை, கோபம். ஆமென். அப்புறமா வாக்குவாதம், அப்புறமா நம்முடைய வளர்ச்சி, அப்புறமா ஹல்லேலூயா. இவையெல்லாம் எதுவுமே கிடையாது. ஹல்லேலூயா. இது எதுவுமே கிடையாது, ஒன்னே ஒண்ணுதான். ஆமென். இது எங்கன்னு பார்த்தோம்னா, ஒரு ஐக்கியத்திற்கு எதிராக வருவது எதுன்னு சொன்னா சாப்பாடு.
ஆமென், ஹல்லேலூயா. ஐக்கியத்திற்கு எதிராக வருவது எது? சாப்பாடு. ஆமென். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசமா இருந்தபோது அவர் யாரோடு உபவாசமா இருந்தார்னா, அவர் தனியாய் தேவனை நோக்கி உபவாசமா இருந்தார். ஆமென். அவர் உபவாசமா இருக்கப்படும் போது அவர் அந்த ஐக்கியத்திலிருந்து பிரிப்பதற்காக பரிசுத்த ஆவியானவர் வனாந்தரத்திற்கு கொண்டு போகும்போது பிசாசானவன் என்ன பண்ணான்னா ஒரு சோதனை கொண்டு வந்தான். ஆமென். மத்தேயு எழுதின சுவிசேஷம்
நான்காம்.
நான்காவது அதிகாரம்.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு கொண்டு போகப்பட்டார்.
ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமா இருந்த பின்பு
அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு என்ன உண்டாயிற்று?
அவருக்கு பசி உண்டாயிற்று. பசி உண்டாயிற்று.
பசி உண்டாயிற்று.
அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால்
அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்திலே வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால்
இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும்
இந்த கல்லுகள் அப்பங்கள் ஆகும்படி சொல்லும் என்றான்.
சொல்லும் என்றான். அவன் பிரதியுத்தரம் அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல,
அவர் பிரதித்திரமாக, சரி கவனிக்கிறீங்களா? இவர் பிதாவோடும் குமாரனாக, அதாவது குமாரனாக இயேசு பிதாவோடும் ஆவியானவரோடு தான் இருக்கிறாரு. ஆனாலும் அவருக்கு என்ன வந்துச்சுன்னா, நாற்பது நாள் உபவாசமா இருந்த பின்பு அவருக்கு என்ன உண்டானது? பசி உண்டானது. பசி வந்தா பத்தும் பறந்து போவோம். அது என்ன பத்து? மானம், ஈனம், சூடு, சொரணை எல்லாமே என்ன பண்ணிடும்? பறந்துடும். ஏன்னா பசி வந்தால் பத்தும் பறந்துடும். ஆனா அதனால்தான் பிசாசானவன் எங்க வந்து நிற்கிறான்னு சொன்னா, நமக்கு பசி வருப்படும் போது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு பசி வரும்போது அந்த இடத்துல வந்து நின்று சொல்றான், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகளை அப்பங்களாகும்படி சொல்லு. ஆமென். ஆனா அவர் என்ன சொன்னாரு? மனுஷன் சாப்பிட்றதுனால மா மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் என்ன பண்ணுவான்?
அப்பத்தினாலே மாத்திரம் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற பிழைப்பான்.
பிழைப்பான்.
ஆமென், ஆமென்.
ஆமென். அப்போ சாப்பாடுன்னு வரும்போது பிசாசு என்ன பண்றான்? பசின்னு வரும்போது பிசாசு என்ன பண்ணிடுறான்? கூடவே வந்துடுறான். ஆமென். அப்போ ஒரு ஐக்கியத்தை கெடுப்பதற்கு பிசாசு எதை கையாளுகிறான்னு சொன்னா, எதை கையாளுகிறான்? உணவை கையாளுகிறான். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் தான் நாம் எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எங்கெங்கெல்லாம் சாப்பிடலாம், எந்தெந்த இடத்துலலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நிருபங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் கடைக்கு போங்க, உங்களுக்கு முன்பதாக வைக்கப்படுகிற எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, கேள்வியே கேட்காதீங்க, சாப்பிட்ருங்க அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் என்று சொன்னால், ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு தனியாக இருக்கப்படும் போது, ஒரு மனுஷன் தனியாக இருக்கும்போது அவனுடைய ஐக்கியம் யாரோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், யாரோடு இருக்க வேண்டும்? தேவனோடு இருக்க வேண்டும். ஆமென். நல்லா கவனிச்சு பாருங்களேன், தேவனுடைய குமாரன் தான் குமாரனுக்கே ஒரு சோதனை. ஆமென். என்ன சோதனை? பசின்னு வரும்போது பசியில ஒரு சோதனை. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ நீங்களும் நானும் கூட தனிமையில் இருக்கப்படும் போது, நீங்களும் நானும் கூட அநேக காரியங்களில் நாம் என்ன பண்றோம், தவறக்கூடிய சூழ்நிலைகள் என்ன பண்ணோம், ஏற்படும். ஆமென். பிசாசு வந்து நம்ம என்ன பண்ணுவான்னா, தந்திரமான வார்த்தைகளை கொண்டு என்ன பண்ணுவான், பேச முயற்சி செய்வான். ஆமென், ஆமென், ஆமென் இல்லையா? எல்லாரும் சந்தேகப்படுறீங்களே? ஹல்லேலூயா. அப்போ தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால என்ன பண்ணுவான், பிழைப்பான். ஆமென். அப்ப பிழைப்பதற்கு எது தேவைன்னா உணவு மிகவும் தேவைதான். ஆமென். ஆனால் உணவுக்காக நாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா, கர்த்தரையோ தேவனையோ நம்முடைய இரட்சகரையோ என்ன பண்ணக்கூடாது, விட்டு விட கூடாது. நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்க வேண்டும் என்று யோவான் எழுதி வச்சிருக்கார் முதலாம் நிருபத்தில். அவர்களுடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறதா, பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் எங்களுடைய ஐக்கியம் இருக்கிறது. அதே போல நீங்களும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு இருக்க வேண்டும். ஆமென். தனிப்பட்ட வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகளும் இந்த போராட்டங்களும் வரப்படும் போது நம் வேதத்தை எடுத்துக்கொண்டு வேதத்தின் மூலமா நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணணும், என்ன பண்ணணும், ஜெயிக்கிறவர்களா இருக்கணும். யாரை ஜெயிக்கணும்? பிசாசை ஜெயிக்கணும். ஆமென். பிசாசானவன் ரொம்ப தந்திரம் உள்ளவன். வேதம் சொல்லுகிறது, அவன் தந்திரம் உள்ளவன். அநேக தந்திரங்களை கொண்டு வந்து என்ன பண்ணுவான்னா புகுத்துவான். நீ தனியா இருக்கும்போது கெட்ட சிந்தனைகளை என்ன பண்ணுவான், கொண்டு வருவான். என்ன நீ சபைக்கு போயிட்டு என்ன ஆக போகுது? ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நீ சபைக்கு போனா மட்டும் உனக்கு என்ன நடந்தது போ நடந்துட போகுது? உனக்கு ஒரு சுகம் கிடைக்குமா? உனக்கு ஒரு பலன் கிடைக்குமா? அல்லது நீ தான் நல்லா என்ன பண்ணுவ, ஆமா நல்லா ஆயிடுவியா, நல்லா வளர்ந்துருவியா அப்படின்ற சந்தேகத்தை கொண்டு வந்து என்ன பண்ணுவான்னா புகுத்துவான் இயேசுவின் நாமத்தினாலே.
வாழ்ந்துருவியா?
ஆமென்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தினால சுகத்தை கொடுக்கிற நம்ம மத்தியில் இருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
சந்தேகத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தினால கடிந்து என்ன பண்ணா அப்புறப்படுத்தணும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படி சந்தேகத்தை கொண்டு வரும்போது நமக்கு ஆமா எத்தனை நாள் மட்டும் போய் என்ன நடந்துச்சு, இனிமேல் நடக்கிறதுக்கு. போன வாரம் கூட பார்த்தோம் இல்லையா, அவர் நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்து சீக்கிரத்தில் என்ன பண்ணுவார், நமக்கு நியாயம் செய்கிறவர்.
பொறுமையுள்ளவராய் சீக்கிரத்தில் நியாயம் நியாயம் செய்வார்.
அவர் சீக்கிரத்திலே நியாயம் செய்கிறவர் தான். ஆனால் பொறுமையோடு நமக்காக என்ன பண்றாருன்னா காத்திருக்கிறவராய் இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரோமருக்கு எழுதின நிருபத்தில் கூட சொல்லப்படுது, பவுல் சொல்றாரு, நான் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை செய்யணும்னு நான் நினைக்கிறேன், ஆனா என்னுடைய கரங்கள் என்னுடைய கிரியைகள் என்ன பண்ணுதுன்னா வேறொரு காரியத்தை செய்கிறது.
செய்கிறது.
ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரமா ஏழாவது அதிகாரம் எத்தனாவது வசனம்?
ஆனபடினால் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பது நினைக்கிறேன்.
பத்தொன்பது.
ஆனா ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல், அது எப்படி எனில், என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறதில்லை என்று நான்
ஆதலால் ஆ அதுதான், அதுக்கு மேலே இருக்கிற வசனத்தை வாசிக்கலாமா? அது எப்படி எனில், ஆ அதாவது எல்லாம் கவனிக்கிறீங்களா? என் மாம்சத்துல என்ன இல்லை?
நன்மை வாசமாய் இருக்கிறதில்லை
நன்மை வாசமா இருக்கிறதே இல்லை என்று நான் என்ன பண்ணியிருக்கிறேன்?
நான் அறிந்திருக்கிறேன் அறிந்திருக்கிறேன்
நல்லா கவனிக்கிறீங்களா? ஒரு மனிதனுக்குள்ளாக ஆவி, ஆத்மா, சரீரம்.
சார்.
அவர் சொல்றாரு, என் சரீரத்துல
நன்மை வாசமாய் இருக்கிறதில்லை
நன்மை வாசமா இருக்கவில்லை என்று நான் என்ன பண்றேன்னா அறிந்திருக்கிறேன்.
நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்று விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது.
என்னுடைய இருதயம் என்ன யோசிக்குதுன்னா நன்மை செய்யணும். ஆமென்.
ஆமென்.
என்னுடைய இருதயம் என்ன சொல்லுது?
நன்மை செய்ய
நன்மை செய்யணும். ஆனா என்னுடைய சரீரத்துல என்ன இல்லை?
நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை.
நன்மை செய்யறது இல்லை. பாத்தீங்களா? எப்பேற்பட்ட தாஸ் பவுலை கொண்டு எழுதுகிறாரு. அவர் எழுதுனா எழுதுனதாங்க, உண்மையை அப்படியே எழுதுகிறாரு.
ஆமென். அல்லேலூயா.
அவர் அதாவது உண்மையும் சரி, உண்மையை அப்படியே என்ன பண்றாரு?
எழுதி ஆமென்.
தப்புன்னா தப்பு தான், சரின்னா சரிதான்.
சரிதான்.
ஆமென்.
ஆமென்.
அப்படியே எழுதி வச்சிரு. என் இடத்துல என் இருதயத்துல நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆ என் சரீரத்துல என்ன இல்லைன்னா அது செய்கிறதுக்கு.
செய்வதோ என்னிடத்தில் இல்லை.
அந்த வசனத்தை வாசிங்க.
நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது.
விருப்பம் என்னிடத்துல இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் என்ன பண்ணல, இல்ல.
நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை இல்லை. ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல்
ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை நான் செய்யாமல்
விரும்பாத தீமையையே செய்கிறேன்.
விரும்பாத தீமையே செய்றேன்.
தீமையையே செய்கிறேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பவுலுக்கே இவ்வளவு போராட்டம்னா, கர்த்தர் எடுத்து நடத்துகிற பவுலுக்கே இவ்வளவு போராட்டம்னு சொன்னா, நம்ம நம்ம கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், நம்மளை கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன், நமக்கு எவ்வளவு போராட்டம் இருக்கும். நம்ம நம் நன்மை செய்யணும்னு தான் நினைப்போம். ஆனாலும் என்ன பண்றது இல்லைன்னா, நன்மை நமக்குள்ளாக நினைக்கிறோம், ஆனா நம்முடைய சரீரம் என்ன பண்ண மாட்டேங்குது. ஏன் அவங்களுக்கு மட்டும் நம்ம செய்யணும், ஏன் அவங்களுக்கு மாத்திரம் நம்ம இந்த காரியத்தை கொடுக்கணும், ஏன் இந்த காரியத்தில் அவங்களுக்கு மாத்திரம் முதலிடத்தை தரணும் அப்படின்ற சிந்தை நமக்குள்ளாக என்ன பண்ணுது? சரீரம் தடுக்குது. ஆமென். தடுக்குதா இல்லையா? தடுக்கிறது. அப்போ நம்முடைய ஆவி ஆத்மா சரீரமே ஐக்கியப்பட்டு இல்லைன்னா கர்த்தரிடத்துல நாம் எப்படி ஐக்கியப்பட்டு இருப்போம்? ஆமென். நாம என்ன சிந்திக்கிறோமோ அதை கரம் செய்யணும் இல்லையா? நம்ம என்ன யோசிக்கிறோமோ அதை நம்முடைய கால்கள் செய்யணும் இல்லையா? நம்ம அந்த இடத்துக்கு போகணும்னு யோசித்தா தானே நம்ம அந்த இடத்துல போக முடியும். அப்ப பவுல் சொல்றார், நான் சிந்திக்கிறத நான் நன்மை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனாலும் எனக்குள்ளாக என்ன இல்லைன்னா அதை செய்ய வேண்டிய கிரியைகள் சரீரத்துல இல்லை. அப்போ தனிப்பட்ட வாழ்க்கையில ஆவி ஆத்மா சரீரம் ஐக்கியப்பட்டு இருக்க வேண்டும். ஆமென். யாரோடு ஐக்கியப்பட்டு இருக்க வேண்டும்? தேவனோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியப்பட்டு இருக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. அப்ப பிசாசு எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துறான் நம்மள? ஆமா, நமக்கு பசின்னு வரும்போது அது எந்த பசியாக எடுத்துக்கொள்ளலாம், அது எப்படி வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளலாம் நாம. ஆமென். அது எப்படி வேண்டுமானாலும் நாம புரிந்து கொண்டு அந்த இடத்துல பிசாசான நமக்கு சோதனை வந்தா அந்த பசி நமக்குள்ளாக வந்ததுன்னு அர்த்தம். ஆமென். அதிலிருந்து விடுபட நாம் என்ன செய்ய வேண்டுமோ கர்த்தரிடத்தில் என்ன பண்ணோம்? கேட்கணும். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அப்ப தனிப்பட்ட விஷயத்துல நம்முடைய வாழ்க்கையில, அதாவது ஆவி ஆத்மா சரீரத்திலே ஒரு ஐக்கியம் இருந்தால்தான் பிதாவோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியமாய் இருக்க முடியும். ஆமென்.
ஆமென். ஆமென்.
ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா, இதே சாப்பாட்டு விஷயத்துல தான் பிசாசானவன் என்ன பண்ணான்னா ஒரு குடும்பத்தை என்ன பண்ணான்? கெடுத்தான். ஆமென். ஆதியாகம புஸ்தகத்துல ரெண்டாவது அதிகாரத்துல பதினைந்தாவது வசனம் பதினாறாவது வசனத்துல வாசிக்கப்படும் போது, கர்த்தர் ஆதாமையும் ஏவாளையும் ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் தோட்டத்திலே அழைத்து கொண்டு வந்து தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களையும் காண்பித்து, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களையும் நீ என்ன பண்ணலாம்?
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை புசிக்கவே புசிக்கலாம் புசிக்கலாம்
புசிக்கவே புசிக்கலாம். ஆனாலும் தோட்டத்தில் உள்ள நடுவில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க கனியை மாத்திரம் நீ என்ன பண்ணக்கூடாதுன்னா புசிக்க வேண்டாம்னு சொல்லாரு.
நன்மை தீமை தீமை அறியத்தக்க புசிக்க வேண்டாம் வேண்டாம்.
ஆமென்.
ஆமென்.
இதுதான் கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு குடும்பத்திற்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்கு ஆமென்.
ஆமென்.
நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கிற போல கோடி கோடியான மக்கள் அன்றைக்கு இல்லவே இல்லை.
இல்லை.
ஆமென்.
ஆமென்.
ரெண்டே ரெண்டு பேர் தான், ஒன்று ஆதாமு, ஒன்னு ஏவாள்.
ஏவாள்.
ஆமென். இந்த ரெண்டு பேருக்கு ஒரு தோட்டம். அந்த தோட்டத்தின் மத்தியில சகல விருட்சமான கனிகள், அநேக கனிகள் இருக்கிறது. தோட்டம்னாவே அந்த தோட்டத்தில் அநேக பலவிதமான மரங்களை பார்க்கலாம், பலவிதமான பூக்களை பார்க்கலாம், பலவிதமான பறவைகளை பார்க்கலாம், பலவிதமான மிருகங்களை என்ன பண்ணலாம், பார்க்கலாம். மான்களை பார்க்கலாம், மீன்களை பார்க்கலாம், மயில்களை பார்க்கலாம், பலவிதமான காரியங்களை நாம் பார்க்கலாம். ஆனா பிசாசு எதை கொண்டு வந்து காட்டுகிறான்னு சொன்னா, மூன்றாவது அதிகாரத்துல சொல்லப்படுகிறது. ஒன்றாவது வசனம், ரெண்டாவது வசனம், மூன்றாவது வசனத்துல,
இவ்விதமாக
மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் ரெண்டு.
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது.
ஆ ஆ ஆ நல்லா கவனிக்கிறீங்களா?
அது ஸ்திரீயை நோக்கி,
அது ஸ்திரீயை நோக்கி
நீங்கள் தோட்டத்திலுள்ள சகல விருட்சங்களின் கனியையும்
சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்று சொல்லி
புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ சொன்னது உண்டோ என்றது. ஸ்திரீ சர்பத் என்றது.
என்றது பார்த்து,
ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்திலுள்ள விருட்சங்களின் கனியை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்ச
ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து
குறித்து தேவன் நீங்கள் அதை சாகாதபடிக்கு
தேவன் நீங்கள் அதை சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் தொடவும் வேண்டாம் என்று.
அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் சொன்னார் என்றார்.
நல்லா கவனிக்கிறீங்களா? இவருடைய ஐக்கியம் யாரோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆதாமோட ஐக்கியமும் ஏவாளுடைய ஐக்கியமும் யாரோடு இருக்க வேண்டும்?
தேவனோடு இருக்க
தேவனோடு இருக்க வேண்டும். அவர் வருகிறார். அவர் பக பகலின் வேளையிலே, குளிர்ச்சியான வேளையிலே தேடிக்கொண்டு வருகிறார். ஆதாமே எங்க இருக்கிற அப்படின்னு தேடிக்கொண்டு வருகிறவரிடத்துல தன் குடும்பமானது ஒருவர் செவியை சாய்த்ததுனால, ஆமென். யாருக்கு செவி சாய்க்கிறாங்க?
பிசாசு.
பிசாசுக்கு செவியை சாய்த்ததுனாலே அந்த குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஆமென்.
ஆமென்.
அப்போ குடும்பமானது ரொம்ப முக்கியம். குடும்பம் யாருக்கு யாரோடு செவி கொடுக்க வேண்டுமோ அவருக்கு அவரோடு ஐக்கியப்பட்டு இருக்க வேண்டும்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அவர்கள் கொண்டு வந்த காரியத்தில், அவர்கள் பிசாசு கொண்டு வந்த காரியம் எதுன்னு சொன்னா, அவர்கள் சாப்பிடுகிற உணவில்லை. ஆமென்.
ஆமென்.
அப்ப ஐக்கியம் சிதறப்படுவதற்கு எது காரணம்?
சாப்பாடு.
எது காரணம்?
சாப்பாடு.
உணவு ஒரு காரணம். ஆமென்.
ஆமென்.
நீ போஜன பிரியனா இருந்தால் உன் கயித்தில் என்ன பண்ணு?
தொண்டையில தொண்டையில கத்திய வை.
கத்திய வைக்கணும்.
ஆமென்.
ஆமென்.
நம்ம அதிகமாக சாப்பிட்ற மனுஷர்களாக இருந்தால் நம்ம தொண்டையில் என்ன பண்ணுமா? அப்படி வைக்க சொல்கிறார் கர்த்தர், நீ அதிகமாக சாப்பிடக்கூடாது. சாப்பாடு என்பது மது போதையிலும் பயங்கரமான ஒரு போதை. ஆமென். ஒரு சிலர் சாப்பாட்டை விரும்பி என்ன பண்ணுவாங்க? சாப்பிட்டுக்கின்னே இருப்பாங்க. அது ஒரு போதை அவங்களுக்கு. ஆமென், ஹல்லேலூயா. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, நீ உணவு உண்ணும் போது கூட கொஞ்சம் என்ன பண்ண, எச்சரிக்கையோடு இரு. ஆமென், ஹல்லேலூயா. நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா, இந்த ஆதாம் ஏவாளிடத்துல ஐக்கியம் சிதறப்பட்டதற்கு காரணம் எதுன்னு சொன்னா உணவு. ஆமென். அவருடைய ஐக்கியம் சிதறப்பட்டதற்கு எது காரணம்னு சொன்னா உணவு. ஆமென். இன்னைக்கு அநேக குடும்பங்களில மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஏற்படுகிற பிரச்சனைகள் இது எதன் மூலமா தான்? என்ன குழம்பு வச்சுக்கிற நீ? ஆமென். என்னைக்கோ ஒரு நாள் ரசம் வைக்கிற, அதை கூட திக்கா வைக்க மாட்டியா? அதை கூட தண்ணியாக தான் வைப்பியா? ஆமென். ரசமே எப்படி கேட்பாங்க நம்ம ஆளுங்க? எப்படி கேட்பாங்க? திக்காதான் கேட்பாங்க. ஆமென். ரசம் எப்படி இருக்கும்? அப்பா இப்பதான் வாயத்தன்ற சொல்றீங்க. ஹல்லேலூயா. ரசம் எப்படி இருக்கும்? தண்ணியாக தான். அந்த ரசத்துக்கு கூட என்ன பண்ணுவாங்க? ஏன்னா இது அவர்கள் மூலமாய் வருகிற பிரச்சனை அல்ல. பிசாசு அந்த இடத்துல வந்து என்ன பண்றான்? ஆமா, கோல் மூட்டுறான். ஆமென். மாமியாருக்கும் மருமகளுக்கு என்ன பண்றான்? பிரச்சனையில கொண்டு வரான். ஏன் என்று சொன்னால் அந்த குடும்பம் யாரோடு ஐக்கியப்பட்டு இருக்கக்கூடாது? ஆ, தேவனோடும் பிதாவாகிய தேவனோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாய் இருக்கக்கூடாது என்பது அவனுடைய சித்தம், அவனுடைய விருப்பம். ஆமென். ஆனால் நம்முடைய சித்தம் என்னவா இருக்கிறது? ஒரு குடும்பம் என்று சொன்னால் குடும்பத்தில் ஒருவரோடு ஒருவர், ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து என்ன பண்ணணும்? நடக்கணும். ஆமென். புருஷனுக்கு மனைவி எப்படி இருக்கணும்? கீழ்ப்படிந்து நடக்கணும். இதுதான் வேதத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆமென். இப்படிதான் நடந்துக்கணும்னா இப்படிதான் நடந்துக்கணும். ஆமென் சொல்லவே மாட்டேன்ற பாருங்க. நடக்காதவங்களுக்கு ஆமேனே வரமாட்டேங்குது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் மாற்றுவார் எல்லாத்தையும். கர்த்தர் காரியத்தை என்ன பண்ணுவாரு? வாய்க்க செய்வார். ஆமென். ஏன்னா ஒரு குடும்பம் என்பது ரொம்ப முக்கியம். ஒரு கல்யாணத்துல கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பிரச்சனை எதில் தான் ஆரம்பிக்கும்? ஆமா, நீ என்ன எனக்கு பீஸே வைக்கல, அவங்க மாத்திரம் என்ன பண்ற, ஆளை பார்த்து பார்த்து மாட்டோம் வைக்கிற. அப்போ உணவு என்பது ரொம்ப முக்கியம். சாப்பிடுவதற்காக அல்ல, எச்சரிப்பாக இருப்பதற்கு. ஹல்லேலூயா. அப்போ குடும்பத்தில் பிரச்சனைகள் எதனால் ஏற்படுதுன்னு சொன்னால் உணவினால் தான். ஆமென். அந்த ஐக்கியம் கெடுவதற்கு எதன் காரணம் சொன்னால் உணவினால் தான். நல்லா பார்த்தீங்கன்னா புருஷன் மனைவி கூட எதனால் பிரச்சனைகள் வரும்னா, என்னைக்கோ ஒரு நாள் வீட்டில் இருக்கிறேன், ஒரு நாள் கூட நல்ல சமையல் செய்ய மாட்டேன்றியே, அதில் தான் பிரச்சனைகளே வரும். ஆ, நான் என்ன உனக்கு என்ன வடித்து வடித்து கொட்டணுமா? மூணு வேளை தான் வடிக்க போகிறோம்.
ஹல்லேலூயா. எல்லாரும் இங்கே தானே இருக்கீங்க? ஹல்லேலூயா. சமையல் செய்யாதவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் சமையல் செய்கிறது தான் பிரச்சனை. ஆமென். நல்லா கவனிக்கிறீங்களா? எதனால் இந்த பிரச்சனைகள் வருதுன்னு சொன்னால், பிசாசு தந்திரமாய் ஏதாவது ஒரு காரணத்தை அல்ல, உணவு என்கிற அடிப்படையை கொண்டு தான் பிசாசு நுழைகிறவனாக இருக்கிறான். ஆமென். புருஷனுக்கு தான் ஸ்திரீ என்ன பண்ணனா கீழ்ப்படிய வேண்டும். ஆமென். ஆதாமுடைய வார்த்தையை கேட்டிருந்தால் ஏவாள் என்ன பண்ணிருக்கலாம்? கீழ்ப்படிந்து நடந்திருக்கலாம். ஆமென். இல்லைன்னா ஆதாம் சொல்லியிருப்பார், இந்த தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியும் நாம் புசிக்க கூடாது, அதுக்கு பதிலாக ஜீவ விருட்சத்தின் கனி அங்கே இருக்கிறது, அதுக்கு பதிலாக சகல நன்மையான கனிகள் அங்கே வைக்கப்பட்டிருக்குது, அந்த கனிகள் தான் நாம் புசித்திருக்கணும்னு சொல்லி ஆதாம் சொல்லியிருப்பார். ஆமென். ஆனால் ஸ்திரீயானவள் செவியை வேற இடத்துல சாய்த்ததுனால பிசாசானவன் குடும்பத்திற்குள்ளாக என்ன பண்றான்? வருகிறவனாக இருக்கிறான். அப்போ ஒரு குடும்பத்தில் தவறான ஆட்கள் நுழையும் போது, தவறான பிசாசானவன் நுழையும் போது குடும்பத்தில் பிரச்சனைகளும் போராட்டங்களும் நிந்தைகளும் அவமானங்களும் ஏற்படும். ஆமென். அந்த பிரச்சனைகள் ஏற்படாதபடி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் உஷாரா என்ன பண்ணணும்னா, நம்முடைய ஐக்கியத்தை, நம்முடைய ஜபத்தை, நம்முடைய துதி ஆராதனையை, நம்முடைய ஜப வேத வசனத்தை, வேத வார்த்தையை, அந்த வார்த்தைக்குள்ளாக நம்முடைய ஐக்கியத்தை என்ன பண்ணணும்? வைத்துக் கொள்ளுகிறதா இருக்கணும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவருடைய ஐக்கியம் எப்படி இருக்கிறதோ, ஒரு குடும்பத்தின் ஐக்கியம் எப்படி இருக்கிறதோ, அப்படிதான் அந்த குடும்பம் என்ன பண்ணப்படும்? நிலை நிறுத்த முடியும், ஆசீர்வதிக்கப்படுகிறதா இருக்க முடியும்.